அனைவருக்கும் வணக்கம். இன்று சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களின் பொதுவான குணாதிசயங்களும் எண்ண ஓட்டங்களும் செயல் திறன்களும் வாழ்க்கை நிலைகளும் எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். இந்த சுவாதி நட்சத்திரத்திற்கு அதிபதி ராகு, அதிதேவதை வாயு, அதாவது காற்று என்ற கடவுள். இதோடைய தன்மையை பார்த்தீங்கன்னா அசையும் தன்மை கொண்டது இந்த சுவாதி நட்சத்திரம். வைசிய ஜாதிக்கும் அங்கிர கோத்திரத்திற்கும் பெண் பாலுக்கும் தேவ கணங்களுக்கும் நெருப்பு என்ற பூதத்திற்கும் விலங்குகளில் ஆண் எருமைக்கும் பறவைகளில் தேனீக்கும் மரங்களில் மருது மரத்திற்கும் நாடிகளில் பிங்களை நாடிக்கும் தனது கதிர்வீச்சினை செலுத்தி இந்த சுவாதி நட்சத்திரம் ஆளுமை செய்கிறது. இந்த சுவாதி நட்சத்திரத்துக்கு அதிபதி ராகு. இந்த சுவாதி நட்சத்திரத்தில் பிறக்கிறவங்களுக்கு முதல் திசையே ராகு திசை தான் நடக்கும். ராகு திசையானது பதினெட்டு வருஷம். இது கற்பச்செல்லுக்கு தகுந்த மாதிரி பாதத்துக்கு நாலு வருஷம் குறைஞ்சிக்கிட்டு வரும். அப்படி குறையிறதுல ஒரு ஏழு வருஷமும் இருக்கலாம், எட்டு வருஷம், பத்து வருஷம், பன்னெண்டு வருஷம், இப்படி வந்து கற்பச்செல்லு போக இருப்பு இருக்கலாம். ராகு திசை ஒரு பத்து வருஷமோ இல்லை பன்னெண்டு வருஷமோ வச்சுப்போம். அடுத்தது பார்த்திங்கன்னா குரு திசை ஆரம்பிச்சிடும். குரு திசை பதினாறு வருஷம் நடக்கும். அடுத்தபடியாக சனி திசை பத்தொம்பது வருஷம் நடக்கும். அதுக்கு அடுத்தபடியாக புதன் திசை பதினேழு வருஷம் நடக்கும். இந்த சுவாதி நட்சத்திரத்தில் பிறக்கிறவங்க தொடர்ந்து மகாதிசையவே அனுபவிப்பாங்க. அவங்க வாழ்க்கையோட முக்கால் பங்கு வரலைக்கும் மகாதிசையவே தான் அனுபவிப்பாங்க. மகாதிசைன்னா பெரிய திசை. குரு திசை பதினாறு வருஷம், சனி திசை பத்தொம்போது வருஷம், அடுத்தது புதன் திசை பதினேழு வருஷம். இப்படி மூணு ராகு திசையும் பதினெட்டு வருஷம் தான். அது எவ்வளோ இருப்பு இருக்குது அந்த மாரி இப்படி நாலு திசை மகாதிசையாகவே இவங்க அனுபவிக்கக்கூடிய விதி கொடுப்பன இந்த சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உண்டு. அப்போ இவங்களுடைய வாழ்க்கை நிலை எப்படி இருக்கும் அப்படின்னா, இளமை காலங்களில் அவங்க வாழ்க்கை நல்லா இருக்கணும்னா குருங்கிற கிரகம் சுபமாக இருக்கணும். அதாவது வந்து குரு வந்து எந்த விதத்துலையும் கெட்டு போகாதா இருந்தாங்க இளமை காலங்கள் நல்லாயிருக்கும். அடுத்தபடியாக சனி, சனிங்கிற கிரகமும் நல்லா இருக்கிறது. அடுத்தபடியாக ஒரு இளமைக்கு அடுத்தது ஒரு நடுத்தரமான வயதில் வந்து எப்படி வாழணும் அப்படிங்கிறத சனி தீர்மானிக்கும். அடுத்தது புதன். இப்படி இந்த ராகு, குரு, சனி, புதன் இந்த நாலு கிரகமும் இவங்களுக்கு சிறப்பாக இருந்ததுன்னா இவங்க வாழ்க்கை ரொம்பவும் சிறப்பாக இருக்கும். இந்த நாலு கிரகத்தில் நாலு கிரகத்தில் இல்லை ஒன்று ரெண்டு கிரகம் கெட்டதுன்னா கூட அதோட தசா புத்தி காலங்களில் ரொம்பவும் சிரமத்தை இவங்க அனுபவிச்சிடுவாங்க.
அதோட தசாபுத்தி காலங்களில் இப்போ குரு கெட்டுச்சுன்னா இளமையிலே ரொம்ப சிரமத்தை அனுபவிச்சிருவாங்க. அது மாதிரி உங்களோட தசாபுத்தியை பொறுத்து தான் உங்களுடைய முழு பலனை நம்ம ஜாதகத்தை வச்சு பார்க்க முடியும். இது வந்து தோராயமான இவங்களோட வாழ்க்கையில் இவங்களுடைய மனநிலை, எண்ண ஓட்டம், வாழ்க்கை நிலையெல்லாம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம தோராயமாக பார்ப்போம் வாங்க. இந்த சுவாதி நட்சத்திரத்தில் பிறக்கவங்களுக்கு துலாம் ராசி. இந்த துலாம் ராசி சர ராசிங்கிறதுனால ரொம்ப துடிப்பானவங்கன்னு சொல்லலாம் நம்ம. இவங்க கணக்கு போட்டு செயலாற்றுவதில் வல்லமை கொண்டவங்க. இதிலும் ஒரு ஒழுங்கு இவங்கக்கிட்ட நம்ம காணலாம். உழைப்பாளிகள்னு நம்ம சொல்லலாம். கடமையை செய்தால் பலன் தானாகவே கிடைக்கும் என்ற நம்புகின்ற ஆற்றல் கொண்டவங்க. செல்வமும் செல்வாக்கும் இவங்களை தானாகவே ஒரு காலகட்டத்தில் தேடி வரும் அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்லலாம். வீண் சண்டைக்கு போக மாட்டாங்க, வந்த சண்டையை விட மாட்டாங்க அப்படின்னு நம்ம இவங்களை சொல்லலாம். மிக வாக்கு சதுர்த்தியம் அதிகம் உள்ளவங்களும் சமயோதிக புத்தி உள்ளவங்கன்னு நம்ம இவங்களை சொல்லணும். காலச்சக்கரத்துக்கு ஏழாவது ராசி இந்த துலா ராசிங்கிறதுனால இவங்க திறந்த புஸ்தகம் மாதிரி இவங்க மனநிலை இருக்கும். சில நேரங்களில் பிறர் கூறும் கருத்துக்களை எடுத்துக்கொள்ள மாட்டாங்க. அவசரத்தில் வந்து அபசகுணமாக பேசிடுவாங்க. செல்வம் படைத்தவங்களோட பக்கமாகவே இவங்க சாய்வாங்கன்னு நம்ம இவங்களை சொல்லலாம். சிலரை சீண்டி பேசி வேடிக்கை பார்ப்பாங்க இவங்க. சிலரை போற்றி பேசி தன் காரியத்தை சாதிச்சு கொள்வாங்க. நல்ல சுறுசுறுப்பும் தெளிந்த புத்தியும் கொண்டவங்க. ஆடம்பர வாழ்க்கையும் கௌரவத்தையும் தான் இவங்க ரொம்ப எதிர்பார்ப்பாங்க. இவங்களுடைய அவசர புத்தியால் இவங்களுடைய நண்பர்கிட்டேருந்து கிடைக்கக்கூடிய உதவி சில நேரத்தில் கிடைக்காத போயிடும். அடுத்தவங்க சொல்கிற விஷயத்த கவனமாக கேட்பது மாரி கேட்பாங்க. ஆனாலும் திருப்பி இவங்க விருப்பப்படி தான் நடந்துப்பாங்க. உடல் பலம் மிக அதிகமாகவும் மன ஆற்றல் ரொம்ப அதிகமாகவும் கொண்டிருப்பாங்க. எதையும் துணிவாக செய்யும் ஆற்றல் கொண்டவங்க இந்த துலாம் ராசியில் பிறந்தவங்க. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க நல்ல சௌபாகியமான வாழ்க்கையை தான் விரும்புவாங்க. அகண்ட கண்களும் மார்பும் கொண்டவங்க. எங்கே இருந்தாலும் இவங்களுக்கு யோகம் வந்து கண்டிப்பாக கிடைக்க வேண்டிய நேரத்தில் கிடைச்சிரும். ராகுங்கிற கிரகம் நல்ல நிலைமையில இருந்தால் இவங்களுக்கு யோகம் தானாகவே வந்து அமைஞ்சிரும். எங்கே இருந்தாலும் இவங்க ஒரு யோகமான அமைப்பில் வாழ்வாங்க. அந்த ராகு தன்மையை பொறுத்து தான் நம்ம அதை எந்த அளவுக்கு இவங்களுக்கு யோகம் இருக்குங்கிறத நம்ம அளவிட முடியும். இறை உணர்வு மிக அதிகம் கொண்டவங்கன்னு நம்ம இவங்களை சொல்லலாம். உறவினர்களுக்கும் தகுந்த சமயத்தில் உதவி செய்து அவர்களை காப்பாற்றும் ஆற்றல் உள்ளவங்க. அறிவு சாதுர்த்தியம் மிக அதிகம் கொண்டவங்க. சுதந்திரமாக வாழும் மனப்போக்கு உள்ளவர்கள். இந்த துலாம் ராசியை வந்து பார்த்தீங்கன்னா சொந்த தொழிலுக்கு வந்து உச்சத்தை கொடுக்கக்கூடிய ராசி. சொந்த தொழில் ஒரு தொழில் ஆரம்பித்தாங்கன்னா அந்த தொழிலை வந்து உச்சம் அடைஞ்சு வெற்றி கண்டுருவாங்க. சில பேருக்கு வந்து சில தோல்விகளே தொடர்ந்து ஏற்பட்டுக்கிட்டு இருக்கலாம். அது காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா கிரக அமைப்பு. இந்த ஏழாம் பாவ சாராதிபதி, இந்த ஏழாம் வீட்டுடைய